Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான சங்கரா மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது நல்லா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. மசாலா உதிராமல் நல்லா மொறுமொறுன்ட்டு ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக இந்த சங்கரா மீன் வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது சங்கரா மீனில் மட்டும் இல்லை, எல்லா வகை மீன்லேயும் இந்த மாதிரி வறுவல் செஞ்சிங்கன்னா ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. அரை கிலோ சங்கரா மீன் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. கீரி கீரி விட்டுக்கோங்க. கொஞ்சம் உப்பு காரம் எல்லாம் மசாலா நல்லா ஏறும். ஒரு மிக்ஸி ஜார் வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் டீஸ்பூன் உப்பு. உங்களுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒன்றரை டீஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. இது நல்ல ஒரு மொறுமொறுப்பாக இருக்கும், அதுக்காக தான். அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் தூள் பண்ணிட்டு வந்துடுங்க. பாருங்கள், தூள் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா தூள் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் போடாமல் தூள் பண்ணிக்கோங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. நம்ம பொடி பண்ணிட்டு வந்த பொடியை போட்டுக்கலாம். இது கூடவே புளிப்புக்காக அரை லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு வேணும்னா எக்ஸ்ட்ரா பாதி பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ரொம்ப ஊற்ற வேண்டாம். தண்ணி ரொம்ப ஊற்றாமல் கட்டியாக நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கட்டி பதம் இருக்கட்டும். அப்போ தான் மசாலா உதிராமல் பிரியாமல் இருக்கும். இப்போது நம்ம எல்லா மீன்லேயும் இந்த மாதிரி மசாலாவை நல்லா தடவி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா மசாலா மீனில் தடவியாச்சு. எல்லா மீன்லேயும் இந்த மாதிரி தடவி எடுத்துக்கோங்க. எல்லா மீன்லேயும் இந்த மாதிரி தடவி எடுத்தாச்சு. இப்போ இந்த மீனை அரை மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் நீங்கள் நல்லா ஊற வச்சுருங்க. ஊறிந்துச்சுன்னா நல்லா உப்பு காரம் எல்லாம் ஏறி மீன் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் மீனை போடுங்க, இல்லைன்னா மசாலா பிரிஞ்சு வந்துடும். இப்போ ஒவ்வொரு மீனாக இந்த எண்ணெயில், கொதிக்கிற எண்ணெயில் போட்டுக்கோங்க. உடனே திருப்பி விட்டுறாதீங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போது மீனை திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், எல்லா மீனையும் ஒவ்வொரு பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. இடையில இடையில நீங்களும் திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. பாருங்கள், மீன் நல்லா பொரிஞ்சு மசாலா உதிராமல் சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ மீன் நல்லா பொரிஞ்சாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் இடையில இடையில கண்டிப்பாக திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க.
பாருங்கள், சூப்பராக மீன் நல்லா முருவலாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எல்லா மீனையும் நல்லா எண்ணெயிலேருந்து வடிகட்டி நல்லா பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் விருப்பம்தான், நீங்கள் தோசைக்கல்லுலேயும் பொரித்து எடுக்கலாம், இல்லைன்னா நிறைய எண்ணெய் ஊற்றியும் டீப் ஃப்ரையும் பண்ணி எடுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பராக மொறுமொறுன்ட்டு டேஸ்டியான கமகமன்ட்டு மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.